பத்து ஆண்டுகளாக பராமரிப்பு இன்றி பாழடைந்து கிடந்த அரசு பூங்கா அரசு அதிகாரிகளும் உள்ளாட்சி அமைப்புகளும் கைவிட்ட நிலையில் களத்தில் இறங்கிய இளைஞர்கள் மூன்று லட்சம் செலவு செய்து பூங்கா சீரமைப்பு. பென்னாகரம் அருகே உள்ள ஏரியூர் ஊராட்சி ஒன்றியமாக செயல்பட்டு வருகிறது. சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட குக்கிராமங்களை கொண்டது இந்த பகுதி. ஏரியூரில் கடந்த சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அம்மா பூங்கா அமைக்கப்பட்டது. விளையாட்டு உபகரணங்கள், உடற்பயிற்சி உபகரணங்கள் உள்ளடக்கிய நிலையில் சுமார் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அம்மா பூங்கா அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் அங்கிருந்த சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான உடற்பயிற்சி உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள், இருக்கைகள் ஆகியவை சமூக விரோதிகளால் அடித்து உடைக்கப்பட்டும் களவாடப்பட்டும் வீணானது. அப்போது முதல் கேட்பாரற்று சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி கிடந்தது அம்மா பூங்கா. இதனைத் தொடர்ந்து இப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் பலமுறை அரசு அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுத்தனர். ஆனால் எவ்வித பலனும் இல்லாததால் இந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தாமாக முன்வந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் செலவு செய்து பூங்காவை மீட்டுள்ளனர். மின் விளக்குகள் மற்றும் மின் மோட்டார், சிமெண்ட் இருக்கைகள் புதிதாக அமைத்துள்ளனர். பூங்காவில் சுற்றிலும் மரக்கன்றுகள் நட்டு சொட்டு நீர்ப்பாசனம் அமைத்துள்ளனர். புதர் மண்டி கிடந்த பூங்காவை தூய்மைப்படுத்தி விளையாட்டு உபகரணங்கள் புதிதாக அமைத்துள்ளனர். பூங்கா முழுமைக்கும் வண்ணம் தீட்டி விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதி கண்காணிப்பு கேமராவும் அமைத்துள்ளனர். வண்ண விளக்குகளால் பூங்காவை தற்போது புது பொலிவுடன் ஜொலிக்க செய்துள்ளனர். மேலும் வருங்காலத்தில் இந்த பூங்காவிற்குள் நூலகம் அமைக்கும் திட்டத்தையும் முன்னெடுத்துள்ளனர். அரசு கைவிட்டாலும் தங்களது தேவைகளை தாங்களே முன்னின்று செயல்படுத்தி சமுதாயத்தில் முன் உதாரணமாக திகழ்ந்த இளைஞர்களுக்கு பகுதி பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.